அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் அல்லவா? அதை எப்பொழுதும் நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கொடுக்கின்ற இறை வார்த்தையின் மூலம் நாம் தெளிவுபட வேண்டும். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? மீகா எழுதிய நூல் அதிகாரம் 7, இறை வார்த்தை 8-10 முடிய. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன், அதனால் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார், அவரது நீதியை நான் காண்பேன். அப்பொழுது என்னோடு பகைமை கொண்டவர்கள் அதை காண்பார்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவள் வெட்கமடைவாள். என் கண்கள் அவளை கண்டு களிகூறும். அப்பொழுது தெருச்சேற்றை போல் அவள் மிதிபடுவாள். Praise the Lord. நமக்குள்ள நிறைய பகைகளும் கோபங்களும் வெறுப்புகளும் இருக்கும் இல்லையா? என்னைக்கு நம்ம வீழ்வோன்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க மத்தியில் தான் நம்ம வாழ்கிறோம் இல்லையா? அதனால தான் இறைவார்த்தையின் மூலமாகவே நமக்கு தெளிவடையுது. ஏனென்றால் நம்ம எப்போ விழுவோன்னு நினச்சிருக்கிற இடத்துல அவங்க அந்த விழுதலை பார்த்து அவங்க மகிழ்ச்சி கொள்வாங்கிறதுக்கு பதிலாக என்ன சொல்கிறார் ஆண்டவர்? நீ என்னோடு இருந்தால் கண்டிப்பாக நான் உன்னை எழுப்புவேன். அப்போ நம்ம விழும்போது ஆண்டவர் என்னை சோதிச்சார்னு சொல்லுவோமா? இல்லை நாம் சோதனையில் விழுந்தோம் என்று சொல்லுவோமா? என்ன சொல்வோம்? நாம் சோதனையில் விழுந்தோம். நமக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாமே நம் பாவத்தின் சம்பளமா, இல்லை நம்மளை புடமிடுதலா? அதை அவர் வெளிப்படுத்துவார் இல்லையா? நம் பாவம் செஞ்சிருந்தோம்னா உடனேக்குடன் நாம் அவரிடம் மன்னிப்பு கேட்கும்போது கண்டிப்பாக அவர் நம் பாவங்களை மன்னிப்பார். அதாவது சின்ன சின்ன குற்றங்கள் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் ஜெபிக்கின்ற பொழுதோ கல்வாரி பலி காணும் போதோ அந்த குற்றங்களை நாம் ஒப்பு கொடுக்கலாம். ஆனால் அவருக்கு அருவருப்பான காரியங்களாக இருந்தால் கண்டிப்பாக குருக்களிடமே அந்த பாவ அறிக்கை விட வேண்டும் இல்லையா? ஏனென்றால் குருக்கள் அல்லாத இறைவனாக நினைத்து கொள்வோமே, இயேசு அதில் இருக்கிறார். அப்படி என்கும்போது நாம் அவர் முன்பு தான் சொல்லுகிறோம், அவர் பார்த்து கொள்வார் அந்த நிலையை. நமக்கு பாவ மன்னிப்பு தர்றவர் அவர் தான். அப்போது நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம்? நம் குற்றங்கள், குறைகள், பாவங்களை மன்னிட்டு, ஏனென்றால் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், அதனால தான் அவரது கடும் சின்ன என்னை வீழ்த்தியது அப்படி நாம் நினைக்கிறோம். இந்த வார்த்தைகள் அப்படி தான் வருது இல்லையா? நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாக இருப்பார். நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அந்த தப்பை நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது கண்டிப்பாக அவர் எனக்கு ஒளியாக இருப்பார். ஏனென்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவர் நீதியை காணும்படி, அவர் நம்மளை காணும்படி பார்த்து கொண்டே இருக்கிறார். காண்கின்ற இறைவனாக இருக்கிறார். அந்த காண்கின்ற இறைவனுக்கு முன்பு நாம் என்ன தவறு செய்தாலும் உடனே நாம் சுட்டி காட்டப்படுவோம், நீ இந்த தவறு செய்தா என்று. அதனால தான் ஆணோ பெண்ணோ இதில் எப்படி இருக்கு பாருங்க. உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவள் வெட்கம் அடைவாள். அப்போ பெண்களை குறித்து இல்லையா, ஆணோ பெண்ணோ யாரு கேட்டாலும் அவங்க வெட்கமடையும்படி ஆண்டவர் செய்வேன் என்று சொல்கிறார் இறை வார்த்தையின் மூலம். என் கண்கள் அவளை கண்டு கலிகூறும், அப்போது தெருச்சேற்றை போல் அவள் மிதிபடுவாள். ஏனென்றால் நாம் தப்பு செஞ்சிருந்தோம், தவறே செய்யலை, நமக்கு இந்த தண்டனை, நமக்கு இந்த துன்பம், நமக்கு இந்த வியாதி, நமக்கு இந்த வருத்தம், உயிர் போகின்ற நிலைமை வந்தால் கூட இறைவன் நம்மளோடு இருக்கிறார், நாம் அவரோடு இருக்கிறோம் என்றால் நம்மளை எழுப்பி விடுவார். Praise the Lord. ஏனென்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதம் செய்வர், அது அதிசயம் செய்வர் நம்மோடு இருக்கிறார். அதை கண்டுணர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆம் மக்களே, ஏனென்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த விசுவாசத்தை அவர் பெரிதாக்குகிறார். அப்போ நமக்கு எதிராக யார் என்ன பேசினாலும் அவர் பார்த்துக்குருவார்னு விட்டுறணும். அவங்களுக்கு தண்டனை எப்படி சொல்கிறாரு? தெருச்சேற்றை போல் அவள் மிதிபடுவாள். சேறு கிடக்கு, அதில் நம்ம அந்த சேரில் கால் வச்சுட்டோம்னா அது அசிங்கம் தானே இருக்கிறோம். புரியுதா? அசிங்கம். அந்த அசிங்கத்தில் நம்ம கால் வச்சுருக்கோம், உடனே கழுவுறோம் நம்ம காலை டக்குன்னு இல்லையா? அதுபோல் அந்த அசிங்கத்திற்கு ஒப்பானவர்கள் உங்களை குறை கூறுவர் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. அதனால் நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த இறைவார்த்தை சொல்லும்படி நாம் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறோமா? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கப் பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, ஆனாலும் நீர் எங்களை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன் என்று சொல்கிற கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உம்மையே நம்பியிருக்கிறோம் ஆண்டவரே. இவ்வுலகில் வாழும் நாட்கள் வரைக்கும் நாங்கள் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படியும், எங்கள் தேவைகளை நீர் சந்திக்கும்படியும், எங்களை நிறைவாக வழிநடத்தும்படியும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நீர் எங்களுக்கு சுட்டிக்காட்டி அந்த நாளுக்குரியதை நாங்கள் நிறைவாக செய்யும்படியும் நீர் ஆசீர்வதிக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.